பழம்பெரும் நடிகர் சுதாகரை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். ஹீரோவாக அறிமுகமாகிய பின் காமெடியனாக போன சுதாகர் இறந்து விட்டாரா? அவரே வெளியிட்ட வீடியோ. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். நடிகர் சுதாகர் குறித்து பரவிய வதந்திகளுக்கு விளக்கம் கொடுத்த அவரே வெளியிட்டிருக்கும் வீடியோ ஒன்று தற்பொழுது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமா என்பது காலகட்டத்தில் மிக பிரபலமான நடிகராக இருந்தவர்தான் சுதாகர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் கிழக்கே போகும் ரயில் என்ற படத்தின் மூலம்தான் ஹீரோவாக அறிமுகமானவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதல் படத்திலே இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்ததாம். அதனைத் தொடர்ந்து இவர் மாறாத பூக்கள், சுவரில்லாத சித்திரங்கள், மாந்தோப்பு கிளியே, எங்க ஊரு ராசாத்தி, பொண்ணு ஊருக்கு புதுசு, அதிசய பிறவி, கரும்புவில், கரை கடந்த ஒருத்தி, தைப்பொங்கல் போன்ற பல படங்களிலும் நடித்திருந்தார். மேலும் இவர் தமிழ் படத்தில் மட்டும் இல்லாமல் தெலுங்கிலும் நிறைய படங்கள் நடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சொல்லப்போனால் எயிட்டிஸ் காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு ஆகிய இரண்டு மொழிகளிலும் முன்னணி நடிகராக சுதாகர் திகழ்ந்து கொண்டிருந்தார். இதுவரை இவர் தமிழ், தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களிலும் நடித்திருக்கிறார். பின்பு சினிமாவில் வாய்ப்புகள் குறைய தொடங்கியவுடன் இவருடைய நடிப்பில் தமிழில் எந்த படமும் வெளிவரவில்லை என்பதும் சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் தெலுங்கில் நகைச்சுவை கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார் என்பதும் சொல்லப்படுகிறது. இதனால் இவர் ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிவிட்டார். தற்போது இவருக்கு அறுபத்தி நாலு வயதாகிறது. இதனால் சில வாரங்களாகவே சுதாகர் உடல்நிலை குறித்து பல செய்திகள் இணையதளத்தில் பரவி கொண்டிருந்தது. இந்த நிலையில் நடிகர் சுதாகருக்கு இறந்துவிட்டதாகவும் சமூக வலைதளங்களில் தகவல் வெளியாகிறது. இதனைத் தொடர்ந்து இதற்கு பலருமே அவருடைய மறைவிற்கு இரங்கலையும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் நடிகர் சுதாகர் இறக்கவில்லையாம். மேலும் இது தொடர்பாக விளக்கம் கொடுத்த அவரே வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர், நீங்கள் என்னை பற்றி படிக்கும் அனைத்து தகவல்களும் பொய்யானவை. தயவு செய்து அந்த வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறேன். நான் நன்றாக இருக்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இதன் மூலம் நடிகர் சுதாகர் குறித்து வெளியான வதந்தி தகவல் பொய் என்று உறுதியானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.